வணக்கம். நான் வந்து வெயிட் கெயின் கேப்சூல் சாப்பிட்டேன். இப்போ இருபது நாள் நான் சாப்பிட்ருக்கேன். இருபது நாளைக்குள்ளே இது வந்து எனக்கு தெரியுது. நான் இருபது நாளிலேயே நாலு கிலோவுக்கு கிட்ட வெயிட்டு கூடியிருக்கேன். கண்டிப்பாக இது வெயிட்டு கூடும். நீங்கள் யாருனாலும் இதை தைரியமாக வாங்கி சாப்பிடலாம். எந்த ஒரு எஃபெக்ட்டும் அதில் இல்லை. நல்ல ஒரு டேப்லெட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஹெர்போ கியூர் குடும்பம் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எனது ஊர் வந்து வெள்ளமடம். நான் வந்து வெயிட் கெயின், என்னோடய பேர் தேவி. நான் வெயிட் கெயினுக்காக டேப்லெட் வாங்கியிருந்தேன். நான் ஒரு இருபது நாள் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். நான் கண்டினியூவாக சாப்பிடுவேன். ஆனால் இப்போ இருபது நாள் தான் ஆச்சு. ஆனால் எனக்கு அதனுடைய விளைவுகள் தெரியுது. நான் வெயிட் போட்டிருக்கேன். நான் ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே வெயிட் போட்டாச்சு. ஆனால் இது எந்த ஒரு இதுவும் இல்லை எனக்கு. அந்த மாத்திரை சாப்பிட்டதுனால எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் நல்லபடியாக இருக்கேன். இவ்வளோத்துக்கும் நான் ஒரு பேஷண்ட்டு கூட. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அது எதுவுமே எனக்கு இது இல்லை. நான் அந்த டேப்லெட்டும் நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் யாருனாலும் இதை தைரியமாக வாங்கி சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க. இது பலனடைவீங்க கண்டிப்பாக. இப்போ சாப்பிடும்போது கண்டினியூ பண்ணும்போது நீங்கள் என்ன யோசிப்பீங்க. ஆனால் ஒன்று, எல்லாருமே தண்ணியில் சாப்பிடாதீங்க. மேக்ஸிமம் பேர் பால்லையே சாப்பிடுங்க. ஏன்னா அவங்க சொல்லுவாங்கன்னு இல்லை, ஆனால் அந்த பாலில் சாப்பிட்டா எஃபெக்ட் வேறையாக இருக்குது, தண்ணியில் சாப்பிடும்போது எஃபெக்ட் வேறையாக இருக்குது. ஏன்னா நம்ம மத்தியானம் சாப்பிடும்போது தண்ணியில் குடிப்போம். இல்லை ஒரு கப்பு பால் எடுத்து குடிங்க, அதுதான் ஒரு எஃபெக்ட் இருக்குது. சரியா? இது என்னோடய பலனை நான் உங்களுக்கு தெ சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்டுக்கோங்க.